வெயிலுக்கு கடையில் வந்து நீங்கள் பேக்கெட் juice, டப்பா juice னு வாங்கி குடிக்காமல் வீட்டிலேயே கேழ்வரகு மாவு இருந்தால் healthy யாக இந்த மாதிரி summer க்கு drink பண்ணி குடிச்சு பாருங்கள். அதுக்கு ரெண்டு சின்ன பவுலில் ஒரு கப்பில் சப்ஜா விதையும் இன்னொரு கப்பில் பாதாமும் ஊற போட்டுக்கோங்க. பாதாம் மட்டும் சுடு தண்ணி போட்டு ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஊறி வந்துடும். அடுத்ததாக வேறு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு கூட வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி இந்த மாதிரி திக்காக வேக வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி கப்பில் மாற்றிக்கோங்க. அடுத்ததாக ஊற வச்ச பாதாமை தோல் எல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காவை சேர்த்துருக்கேன். வெல்லம் இனிப்புக்காக சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு சின்ன துண்டு அளவுக்கு பீட்ரூட் சேர்த்துருக்கேன். இது நல்ல ஒரு கலருக்கும் டேஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு 200 ml தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு ஃபில்டரில் ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச சப்ஜா விதைகள் 2 டேபிள் ஸ்பூன் ஐஸ் கியூப் சேர்த்துட்டு சில்லுன்னு இதை சர்வ் பண்ணிங்கன்னா குடிக்க அவ்வளோ இதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.